அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய தலைப்பு எது சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால், நம்முடைய தலைப்பு கிறிஸ்தவர்களுக்கு ஓர் அன்பு மடல் அப்படிங்கிறது தான். நம்ம இந்த தலைப்பை ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இறைவனுடைய இறுதி வேதம் குர்ஆன் எல்லா தரப்பு மக்களை மக்களோடும் என்ன செய்யுது அப்படின்னா பேசுது. எல்லா தரப்பு கொள்கையுடையவர்களோடும் குர்ஆன் என்ன செய்யும் அப்படின்னா அவர்களுடைய கொள்கை எந்த அடிப்படையில் தவறு அப்படிங்கிறத சுட்டிக்காட்டும் விதமாக பல இடங்களில் பேசுது. ஆத்திகராக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், சிலைகளை வணங்கக்கூடியவர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இப்படி எல்லா தரப்பு மக்களோடும் குர்ஆன் பேசுது. அதில் கிறிஸ்தவர்களும் விதிவிலக்கு கிடையாது. கிறிஸ்தவர்களை பற்றி நிறையவே குர்ஆன் நேரடியாக பேசுது. இதுக்கு முன்னாடியும் சில தலைப்புகளை இதை நம்ம பேசியிருக்கிறோம். இன்றைக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா அஹ்லல் கிதாப், வேதத்தையுடையவர்களே. குர்ஆன் கிறிஸ்தவர்களை கண்ணியமான பெயரோடு அழைக்கிறது. வேதத்தையுடையவர்களே, தஆலவ் இலா கலிமத்தின் சவாயும் பைனனா வ பைனக்கும், உங்களுக்கும் நமக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய உடன்பாடான ஒரு பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். நீங்களும் நாங்களும், கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் உடன்படக்கூடிய ஒரு பொதுவான கருத்து இருக்குது, அவைகளின் பக்கம் நீங்கள் வாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம். சில கிறிஸ்தவர்கள் நினைக்கலாம், நாங்கள் எப்போ அல்லாஹ்வை வணங்குறோம்னு சொன்னோம் அப்படின்னு. அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாரையும் படைச்ச, அண்ட சராசரங்களையும் படைச்ச ஒருத்தர் இருக்கிறானே. நீங்கள் அந்த இறைவனை தமிழில் கர்த்தர்னு சொல்லுவீங்க, இங்கிலீஷில் காடுன்னு சொல்லுவீங்க. நம்ம எல்லாரும் அவனை தான் சொல்கிறோம் காடு அப்படின்னு. அந்த இறைவனை அரபி மொழியில் அல்லாஹ் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இறைவனை குறித்து தான் பேசப்படுது. அந்த ஒரு இறைவனை தான் முஸ்லீம்களும் வணங்குறாங்க. அதே நேரம் அல்லாஹ் அப்படிங்கிறது மொழி ரீதியாக கடவுள் என்ற அர்த்தம் மட்டும் கொண்டது கிடையாது. அல்லாஹ் அப்படிங்கிறது இறைவனுடைய பெயரும் கூட, அதுவும் நம்ம மறுக்கக்கூடாது. சரி, அல்லாஹ் நஅபுத இல்லல்லாஹ், படைத்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த பொதுவான முதல் விஷயம். ரெண்டாவது, வலா துஷ்ரிக பிஹி ஷைஆ, அவனுக்கு இணையாக யாரையும் எதையும் ஆக்க மாட்டோம். மூணாவது, வயத்தஹித பஅதுனா பஅதன் அர்பாபா மின் தூனில்லா, நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடியவர்களை ஒருவரை ஒருவர் கடவுளாக ஆக்கி கொள்ள மாட்டோம். இந்த மூன்று விஷயங்களை குர்ஆன் சொல்லி நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு சாராரும் உடன்படக்கூடிய பொதுவான விஷயம் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் பார்க்கலாம், கிறிஸ்தவர்கள்ட்ட கிறிஸ்தவர்கள் படைப்பினங்களை என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா வணங்க மாட்டாங்க. பொதுவாக இந்து சாரார்களாக இருக்கட்டும், இந்து மக்களாக இருக்கட்டும், அல்லது பௌத்தர்களாக இருக்கட்டும், மற்றவர்கள் பொதுவாக வணங்கக்கூடிய முன்னோர்களையோ அல்லது மற்ற சிலைகளையோ பெரியவர்களையோ அல்லது மரங்களையோ சிலைகளையோ பொதுவாக என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, வணங்க மாட்டாங்க. நீங்கள் ஏன் வணங்க மாட்டீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவனை மட்டும்தான் வணங்கணும், கர்த்தரை மட்டும்தான் வணங்கணும், ஒரே கடவுளை மட்டும்தான் வணங்கணும், நம்மளை படைச்சவனை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களை எவ்வளோ பெரிய பாதிரியார்களாக இருந்தாலும் மதிப்பிற்குரியவர்களாக இருந்தாலும் அவங்க யாரையும் அவங்க என்ன செஞ்சிட மாட்டாங்க அப்படின்னா இவருக்கு கடவுள் சக்தி இருக்குது அப்படின்னு நேரடியாக சொல்ல மாட்டாங்க. இவரும் கடவுள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. மற்ற மத மக்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா சொல்லிடுவாங்க. முஸ்லீம்களும் சொல்ல மாட்டாங்க, அது வேற. சரி, அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவனுக்கு இணையாக எதையும் ஆக்க மாட்டாங்க. இறைவனுக்கு இணையாக அப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு நல்ல மனிதரை பார்த்து இவர் கடவுளுக்கு சமமானவர் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிற பேசிக்கிட்டு இருக்க எல்லாமே கிறிஸ்தவர்களுடைய அசல் கொள்கை. அது சிலர் செய்யலாம் செய்யாமல் இருக்கலாம், அது வேற. ஆனால் கிறிஸ்தவர்களுடைய அசல் கொள்கை என்ன அப்படின்னு சொன்னால் இதுதான். இந்த மூணு விஷயங்கள் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் செய்ய மாட்டார்கள். அவருடைய அசல் கொள்கை இது. இந்த கொள்கை முஸ்லீம்களும் பின்பற்றக்கூடிய கொள்கை. இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கொள்கை சரியா அப்படின்னு கிறிஸ்தவர்கள் கேட்டால் ஆமாம் சரிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. குர்ஆன் ஏன் இதை சொல்லுது அப்படின்னா இந்த விஷயத்தில் அவர்கள் தடுமாறினாங்க. அவங்களுடைய கொள்கை என்ன? மனிதர்களையோ படைப்பினங்களையோ வணங்கக்கூடாது, அப்படிதானே? சக மனிதன் கடவுளாக முடியாது, அப்படிதானே? ஆனால் அவர்கள் இப்போ என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இயேசு என்ற ஒரு மனிதரை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அவரை இறை தூதராக மதிக்கிறோம், அவரை நேசிக்கிறோம், அவர் எங்களுடைய முஸ்லீம்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு இறை தூதர். அந்த இயேசு என்ற ஒரு மனிதர் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு மனிதர் தான். அந்த மனிதரை கடவுளுக்கு சமமாக ஆக்கினாங்க, அந்த மனிதரை வணங்கினாங்க, அந்த மனிதரை கடவுளுக்கு இணையானவர் அப்படின்னு ஆக்கினாங்க. அப்போது இந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் தடுமாறிட்டாங்க, தடம் புரண்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் இந்த குர்ஆன் வசனம் சொல்ல வருது. நீங்களே ஏற்றுக்கொள்றீங்க படைப்பினங்கள் படைத்தவனுக்கு சமமாக முடியாது. உங்களுடைய கொள்கை மனிதன் கடவுளாக முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கை எந்த ஒரு மனிதனையும் கடவுள் என்ற அந்தஸ்துக்கு ஆக்கக்கூடாது, இறைவனுடைய அந்தஸ்துக்கு இறைவனுடைய இடத்திற்கு படைப்பினத்தை ஆக்கக்கூடாது, மனிதனை ஆக்கக்கூடாதுன்னு. ஆனால் இயேசுவுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு கொடுத்து வச்சிருக்கீங்களே, ஏன்? இது குர்ஆன் வசனம் முன்வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாதம். நீங்க யோசிச்சு பாருங்க, கிறிஸ்தவ சகோதரர்கள் சகோதரிகள் பெரியவர்கள் நீங்கள் இதற்கு முன்னாடி இயேசுவுக்கு முன்னாடி வந்த நல்ல மக்கள்லாம் இருப்பாங்களே, இறை தூதர்கள், நல்ல மக்கள். உதாரணமாக நோவா, ஆபிரகாம், மோசே, சாலமோன், டேவிட், யாக்கோப், ஜோசப், யோனா, இது போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்களை இறை தூதராக முஸ்லீம்களும் ஏற்றுக்கொள்கிறோம், நீங்களும் ஏற்றுக்கொள்வீங்க. இவர்கள் எல்லோரும் சொன்ன கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படைத்த அந்த ஒரு இறைவனை தான் வணங்கணும், படைப்பினங்களை வணங்கக்கூடாது அப்படிங்கிறது தான். கரெக்டா? சரி. இயேசு என்ன சொன்னார்? அவரும் ஒரு இறை தூதராக கடவுளை பற்றி போதிக்க வந்தவர் தானே. அவர் என்ன சொன்னார்? கர்த்தரை மட்டும்தான் வணங்கணும், கர்த்தருக்கு இணையாக படைப்பினங்களை ஆக்கக்கூடாது, பூமியில் இருக்கக்கூடிய சிலைகளை வணங்கக்கூடாது, பூமியிலே இருக்கக்கூடிய படைப்பினங்களை வணங்கக்கூடாதுன்னு யார் போதிச்சா? இயேசு கிறிஸ்து அவர்களும் இதைத்தான் போதிச்சார். உங்களுடைய பைபிள் படி நான் சொல்றேன், நான் குர்ஆன் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து சொல்றேன், இருந்தாலும் நீங்க உடன்படுவீங்கன்றதுக்காக பைபிளை நான் சொல்றேன் மேற்கோளாக. அப்போ எல்லா இறை தூதர்களும் கடவுளை பற்றி சொல்ல வருமோ என்ன சொன்னாங்க? படைத்த ஒரு இறைவனைத்தான் வணங்கணும், படைப்பினங்களை வணங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? படைத்தவனைத்தான் வணங்கணும், படைப்பினங்களை வணங்கக்கூடாதுன்னு. ஆனால் நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்குறீங்க? எல்லா இறை தூதர்களும் ஒரு கடவுளை அறிமுகப்படுத்தினாங்க, ஆனால் இயேசு மட்டும் வேறொரு கடவுளை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றீங்க. எல்லா இறை தூதர்களும் வந்தவருடைய நோக்கம், முதல் நோக்கம் என்ன? படைச்ச இறைவனை அறிமுகப்படுத்தி படைச்ச இறைவனின் பக்கம் மக்களை அழைக்கிறது தான். எல்லா இறை தூதர்களும் கடவுள் ஒருத்தன் தான், ரெண்டு கிடையாது, மூணு கிடையாது, அவன் அவதாரமாக வரமாட்டான், மனிதனாக வரமாட்டான், படைப்புக்குள் வரமாட்டான் என்று எல்லா இறை தூதர்களும் போதித்திருக்க, அந்த இறை தூதர்கள் வரிசையில வந்த இயேசு மட்டும் எப்படி அதுக்கு மாற்றமாக போதிச்சிருப்பாரு? இதுக்கு சில கிறிஸ்தவ நண்பர்கள்ட்ட நான் கேட்கும்போது சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்கிறாங்க, எல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வர்ற வரைக்கும் தேவன் அப்படி இருந்தார். அதாவது இந்த நேரத்தை இதே தேவன் இப்படி தன்னுடைய உண்மையை வெளிப்படுத்தினாலும் மக்களுக்கு புரியும் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு ஏற்புடைய காரணம் கிடையாது. ஏன்னா கடவுள் அப்படிங்கிறவன் புரிந்து கொள்ள முடியாதவன் அப்படின்றதும் ஒரு வேலிடான ரீசன் கிடையாது. ரெண்டாவது, ஆரம்பத்தில் இருந்த எல்லா மனிதர்களுக்கும் கடவுள் தன்னை ஒரு மாதிரி சொல்லி, ஒருவனாக சொல்லி, கடைசியாக நான் மூவர் அப்படின்னு ஒரு இறைவன் சொல்கிறான் அப்படின்னா அது இறைவனுடைய வாக்கு மீறல். இப்போ அதுவும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம் தான். அப்போது நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். குர்ஆனில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆன் எப்படி பேசும் அப்படின்னா, முகமது நபி அவர்கள் அவர்களோடு பேசும்போது, நபியே உங்களுக்கு முன்னர் அனுப்பிய எல்லா தூதர்களுக்கும் நம்ம சொன்னது என்ன தெரியுமா? ஒமா அர்சல்னா மின் கபிலிக்க மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி. நம்ம உங்களுக்கு முன்னாடி வந்த இறை தூதர்கள் எல்லாருக்கும் இதை அறிவிக்காம இல்லை. என்ன தெரியுமா? அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன்.
என்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு இல்லவே இல்லை, என்னையே வணங்குங்கள் என்று சொல்லாம இல்லை. இதைத்தான் எல்லா இறை தூதர்களுக்கும் சொன்னோம். எப்படி நோவாவுக்கும் இதைத்தான் சொன்னோம், ஆபிரகாமுக்கும் இதான் சொன்னோம், மோசேவுக்கும் இதான் சொன்னோம், ஹாரூனுக்கும் இதுதான் சொன்னோம், யாக்கோவுக்கும் இதான் சொன்னோம், ஜோசப்புக்கும் இதான் சொன்னோம், யோனாவுக்கும் இதான் சொன்னோம், சாலமோன், டேவிட், எல்லா இறை தூதருக்கும் சொன்ன விஷயம் என்ன? படைத்த இறைவனை வணங்கணும், படைப்பினங்களை வணங்கக்கூடாது. பூமியிலே இருக்கக்கூடிய படைக்கப்பட்ட ஒரு படைப்பினத்தை இறைவனுக்கு இணையாக ஆக்கக்கூடாது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க. அதான் நான் சொல்ல வரேன். குர்ஆன்ல இருந்தா இருந்துட்டு போகுதுன்னு சொல்லாதீங்க. நீங்க இதை ஏற்றுக்கொள்வீங்க இந்த கொள்கையை, அப்படிதானே? அப்படி இருக்கும்போது அதுக்கு மாற்றமான ஒரு கொள்கையில இப்போ இருக்கிறீங்களா இல்லையா? இதை குர்ஆன் முன் வச்சு கேட்குது. அப்போ இன்னும் சொல்ல போனா கிறிஸ்தவர்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு இறை தூதர் யார் அப்படின்னு சொன்னா ஆபிரகாம். நான் சில சகோதரரோட பேசியிருக்கேன், அவங்க வந்து ஆபிரகாம் வந்து இறை தூதர்கள்ன்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மறுக்கவே முடியாது, ஆபிரகாம் ஒரு இறை தூதர் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு இறை தூதர். அதனால தான் ஆபிரகாமிக் ரிலீஜியன்ஸ், ஆபிரகாமுடைய மதங்கள் அப்படின்னு யூதத்தையும் கிறிஸ்தத்தையும் இஸ்லாத்தையும் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான இறை தூதர் ஆபிரகாம். அந்த ஆபிரகாமை பற்றி என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து ஆபிரகாமுடைய மார்க்கத்தின் பக்கம் உங்களுடைய முகத்தை திருப்புங்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம், நான் உங்களுக்கு சொல்லித்தர மார்க்கம் இருக்குதே, இது எந்த மார்க்கம் தெரியுமா? ஆபிரகாமுடைய மார்க்கம் அப்படின்னு ஆபிரகாமோட இணைச்சி இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லப்படுது. ஏன்? அவர் ஒரு முக்கியமான ஆள். நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம், நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆபிரகாம் அலைஹிஸ்ஸலாம், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். நீங்கள் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய கிறிஸ்தவருடைய சில உரைகளை பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை வந்து மேற்கோள் காட்டுவாங்க. நான் ஆபிரகாமுடைய வரலாறு படித்தேன், அவர் சொன்ன கடவுளை முஸ்லீம்கள் வணங்கிட்டு இருக்காங்க, அல்லது ஆபிரகாம் வணங்கின கடவுளை இப்போ நம்ம வணங்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். இதே இடத்துல அவருடைய வீடியோ வரல, ஆனால் இதே இடத்துல ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாதிரியார் ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்கு வந்து பேசிட்டு இருந்தார். பாதிரியாருக்கும் அடுத்த மேல் உள்ள லெவலில் அவர் முதல்ல சொன்ன காரணம் என்ன தெரியுமா? ஆபிரகாம் சொன்ன கடவுள் வேற, நாங்கள் இப்போ வணங்கிட்டு இருக்கக்கூடிய கடவுள் வேற, அது எப்படி வேற வேறையாக இருக்க முடியும்னு ஆய்வு செஞ்சேன். கடைசி கட்டத்தில் அவர் குழப்பத்தில் சொல்கிறாரு, கடைசியில் நான் என்ன ஆனேன் அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் தூங்கிட்டேன், நான் வணங்கக்கூடியது ஆபிரகாம் வணங்கிய கடவுளாக இருந்தால் எனக்கு நேர்வழி காட்டு, அல்லது கிறிஸ்து இறைவனாக, அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை எப்படின்னா ஆபிரகாமுடைய கடவுள் யார் அப்படின்னு எனக்கு காட்டுங்கிறது அந்த அவர் சொன்ன விஷயத்தோடைய கருப்பொருள். அதுக்கு பிறகுதான் அவர் வந்து இஸ்லாத்துக்கு வராரு. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த வீடியோ கூட நம்மள்ட்ட இருக்குது.
அவர் அல்லாஹ் அப்படிங்கிறது
ஒரு கிறிஸ்தவ சகோதரர் தான், அவர் பைபிளை படித்து எல்லா இறைத்தூதர்களுடைய வரலாறுகளையும் சரித்திரங்களையும் படிக்கும்போது அவர் ஒரு முடிவுக்கு வராரு. ஆபிரகாமுடைய வணங்கின கடவுள் வேற, இப்போ நம்ம வணங்கிட்டு இருக்கக்கூடிய கடவுள் வேற. அவர் சொன்ன ஒரு வாக்குமூலம் இதே இடத்துல தான்.
இருக்கு.
அந்த ஒரே ஒரு இறைவன், அவர் அல்லாஹ் அப்படிங்கிறது இப்போ தெரியும். அதுக்கு முன்ன ஒரே ஒரு இறைவன். நான் ஜ- ஜெபம் பண்ணையில எந்த சர்ச்சுக்கும் போகிறது எதெல்லாம் எல்லாத்தையும் ஒரு ஆறு மாசமா நிப்பாட்டிட்டேன். முழங்கால் போட்டு வீட்டில் வானத்தையும் பூமியையும் படைத்த இறைவனே உண்மைதான் வழிபடுறேன். முதல் மனிதரான ஆதாமையும் ஏவாளையும் படைத்தவரே உம்மை வழிபடுறேன் இப்படின்னு சொல்லியே நான் வழிபடுவேன்.
இதே இதே உரையில் அவர் சொல்லுவார், ஆபிரகாம் வணங்கிய இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஆபிரகாமையும் மற்ற இறை தூதர்களையும் நீங்கள் பாருங்க, அவர்கள் சொன்ன கொள்கையும் நீங்கள் இருக்கக்கூடிய கொள்கையும் உரசி பாருங்க. இயேசு அவர்களுக்கு மாற்றமான ஒரு கொள்கையை போதிச்சாரா அப்படின்னு. ஆனால் பைபிளில் நீங்கள் பார்க்குற நேரத்தில் ஆபிரகாம் எந்த கொள்கையை போதிச்சாரோ அதை தான் இயேசுவும் போதிச்சிருக்கிறாரு. கர்த்தர் ஒருவரே கர்த்தர் அப்படிங்கிறத, இறைவனை மட்டும்தான் வணங்கணும்னு. ஆனால் விளக்கம் என்ற அடிப்படையில் தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா அந்த திருத்துவத்துக்கு போறீங்க. அப்போது இது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த மாதிரி இயேசு அவர்களை கடவுளாக நம்பியதால் என்ன விளைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், அது இறைவனுக்கு செய்யக்கூடிய அநியாயமாக, எதை இறை தூதர்கள் கண்டிக்க வந்தார்களோ, எதை இயேசு உட்பட எல்லா இறை தூதர்களும் கண்டித்தார்களோ, இது வேண்டாம் என்று எதை மக்களிடத்தில் போதித்தார்களோ அதே செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. இறைவனை பலவீனமுடையவன் என்ற கருத்துக்கு வந்துச்சு. அந்த கருத்து ஏற்பட்டு எப்படி ஏற்பட்டுச்சு? உங்களுடைய நம்பிக்கையில் கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன தெரியுமா? இறைவன் பலகீனமானவன், இறைவன் மரணிக்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு கருத்து. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கவிதை தான் இது. எதுக்குன்னா நேரம் குறைவாக இருக்குன்னா இல்லை ஷார்ட்டாக சொன்னால் நீங்கள் புரிஞ்சிக்கலாங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நம்ம எழுதுனதில் இது ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் ஒரு இஸ்லாமிய பேரறிஞர் இமாம் இப்னுல் கையீம் ரஹிமஹுல்லா, ஒரு மிகப்பெரிய அறிஞர். அறிஞர்கள் இது போல் நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு போய் செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க நபிகளாருடைய காலத்துக்கு பிறகுல இருந்து. அவருடைய ஒரு கவிதை, அழகான ஒரு கவிதை, சிந்தனையை தூண்டுற மாதிரியான ஒரு கவிதை. இதை படிச்சுட்டு போகிறேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி சிந்திச்சு பாருங்கள், அதுக்காக தான் வாசிக்கிறேன். ஓ கிறிஸ்துவை வணங்குபவர்களே, உங்களில் அறிவார்ந்தவர்களிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கிறோம். அதுக்கான சில கேள்விகளை கேட்கிறோம். தேவன் மனிதர்களின் செயல்களால் மரித்து போனாரா? அப்படி மரித்து போயிருந்தால் அவர் எந்த வகை கடவுள்? அவர் என்ன கடவுள்? மனிதர்களால் தேவன் இறந்தாரா? அவர் என்ன கடவுள்? அப்படி செய்தார்களே, அப்படி செய்தவற்றை அவர் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாரா? அப்படி மகிழ்ச்சியுடன் அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்கள் இறைவனுடைய திருப்தியை பெற்றவர்கள், அவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா சில கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இது கடவுள் விரும்பி செஞ்சார் எங்களுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை செய்யலாம். அப்போது வந்து அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, அல்லது கடவுளுடைய விருப்பத்திற்கு மாற்றமாக நடந்திருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்படி என்றால் கடவுளுடைய சக்தியை அவர்களுடைய சக்தி மிகைத்து விட்டதா? அடுத்து கேட்குறாரு, அவர் அந்த நேரத்தில் அவர் சிலுவையில் அறைய அந்த இறந்து போகிற நேரத்தில் எல்லா படைப்புகளும் தேவனின்றி தனித்து விடப்பட்டதா? கடவுளே இல்லாமல் எல்லா படைப்புகளும் நிராப நிராயுதமானியாக ஆகிவிடப்பட்டதா? அப்படி என்றால் ஜெபங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தவர் யார்?
அவர் பூமியிலே புதைக்கப்படும் போது சொர்க்கங்களெல்லாம் காலியாக விடப்பட்டதா? அவர் சிலுவையிலே அறையப்படும் போது பிரபஞ்சங்கள் கட்டுப்பாடின்றி தனித்து விடப்பட்டதா? அவர் வலியால் கண்ணீர் வடித்த போது தேவதூதர்கள் உதவிக்கு வராமல் போனது ஏனோ? அவரது கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு மரக்கட்டை அவரை எப்படி சுமந்து நிற்க சக்தி பெற்றது? ஒரு இரும்பு ஆணியால் எப்படி அவர் உயிரை பறிக்க முடிந்தது? எதிரிகளின் அற்ப கைகள் எப்படி அவரை அரை அறைய முடிந்தது? அவர் தனக்குத்தானே உயிர் கொடுத்து கொண்டாரா அல்லது வேறொரு இறைவனால் உயிர் கொடுக்கப்பட்டாரா? சவக்குழியால் அவரை எப்படி அவரை சூழ முடிந்தது? சவக்குழியால் அவரை எப்படி சூழ முடிந்தது? ஒரு பெண்ணின் கருவறையில் அவரால் எப்படி இருக்க முடிந்தது? ஒரு கடவுளை முன் வச்சு சொல்றாரு. கடவுள்ன்ற வார்த்தை முன்னாடி போட்டு பாருங்க, உங்களுக்கு அது விளங்கும். ரத்தங்கள் சூழ அவர் ஒன்பது மாதங்கள் கர்ப்பப்பையில் இருந்தாரே, பின்னர் கருவிலிருந்து வளர்ந்து வெளிவந்து தாயால் பசியாற்றப்பட்டாரே, இதன் மூலமாக உணவு உட்கொண்ட அவர் கடவுளாக முடியுமா? உங்களின் பொய்களால் இறைவனின் மேன்மை மேன்மையை குறைக்க முடியாது. உங்களின் பொய்களுக்கான கூலி காத்திருக்கிறது அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக அவர் சொல்றார். சிலுவையை வணங்குபவர்களே, அழகான வாசகம் பாருங்க. சிலுவையை வணங்குபவர்களே, உங்கள் கூற்றை மறுப்பவர்களை ஏன் பழிக்கிறீர்கள்? சிலுவையை உடைப்பதோ எதிர்ப்பதோ அறிவார்ந்த செயலாகுமா? இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய கைகள் கட்டப்பட்டதே, அப்படிப்பட்ட சிலுவைக்கா நீங்கள் முத்தம் கொடுக்கிறீர்கள்? அது புனிதமானதல்ல, நிச்சயமாக சபிக்கப்பட்டதே. இயேசு அதில் வைத்து பழிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட சிலுவையை நீங்கள் வணங்கலாமா? அப்படி வணங்குவதால் அவர்களின் எதிரிகளோடு நீங்களும் சேர்ந்து விட்டீர்கள் என்று நான் எடுத்துக்கொள்ளலாமா? அது இறைவனை சுமந்ததால் நீங்கள் அதை வணங்குகிறீர்களா? அப்படி என்றால் அவரை கல்லறையும் சுமந்ததே, அதை ஏன் நீங்கள் வணங்காமல் விட்டீர்கள்? இயேசுவை வணங்குபவர்களே, விழித்துக் கொள்ளுங்கள், இதுவே உங்கள் ஆரம்பம் மற்றும் முடிவாகும். இதில் சில விஷயங்கள் சிந்திக்கிற மாதிரியும் சிலது கடுமையானதாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு யோசித்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு உபதேசமாக எடுத்துக்கிட்டு யோசித்து பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இயேசு அவர்களை கடவுளாக நம்புவதால் என்னென்ன அப்படின்னு இதில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அந்த விளக்கங்கள்லாம் ஒரு சைடில் வைங்க. தேவன் எப்படி மனிதனாக வந்தார், ட்ரினிட்டி, திரித்துவம், இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருங்க. ஒரு பொதுவாக நீங்கள் எப்படி வேறொரு மதத்தை சார்ந்தவர் ஒரு மரத்தையோ ஒரு மனிதரையோ வழிபடும் போது நீங்கள் எந்த மனநிலையில் அவரோடு பேசுவீங்களோ அந்த மனநிலை இந்த இயேசு அவர்கள் கடவுளாக வணங்கப்படுவதை நினச்சி பாருங்க. உங்களுக்கு இதனுடைய விபரீதம் என்ன, விஷயம் என்ன அப்படிங்கிறது புரியும். இது ஒன்று. கடைசியாக ஒரே ஒரு செய்தி, கிறிஸ்தவம் அப்படின்னா என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இயேசுவை பின்பற்றுவது, இயேசு போன வழியில் பயணிப்பது தான் கிறிஸ்தவம் அப்படின்னு சகோதரர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இப்படி சொல்கிற நேரத்தில் நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இயேசுவை நீங்கள் எதில் பின்பற்றுறீங்க? இப்போ நாங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இயேசுவையும் யாக்கோபையும் யோனாவையும் ஜோசப்பையும் ஆபிரகாமையும் மோச மோசேயையும் நோவாவையும் ஆபிரகாமையும் இம்ரானையும் எல்லா இறை தூதர்கள் நன்மக்கள் எல்லாரையும் நாங்கள் பின்பற்றுகிறோம். இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட எல்லா நல்லவர்களையும் எதில் பின்பற்றுகிறோம்? அவர்களுடைய கொள்கையில், அவர்களுடைய வணக்க வழிபாடுகளில், அவருடைய ஒழுக்கங்களில், அவர்கள் மூலம் கிடைத்த சட்டங்கள் குர்ஆனில் சொல்லப்பட்டால், இப்படி எல்லா விஷயங்களையும் நாங்கள் அவங்களை பின்பற்றுறோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஒரு ஆதாரம் சொல்லுவோம், இந்த கொள்கை இந்த இறை தூதர் போதித்தது அப்படின்னு. சரி, அது மாதிரி நீங்கள் இயேசு அவர்களை எந்த விஷயத்தில் போதி பின்பற்றுகிறீர்கள்? அவருடைய கொள்கையிலா? இயேசு அவர்கள் திருத்துவத்தை நேரடியாக போதித்த ஒரு விஷயம் கூட உங்களால் காட்ட முடியாது. சுற்றி வளைச்சு தானே காட்டுறீங்க. யோசிச்சு பாருங்க. நான் இது வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டாக முன்வைக்கல, உங்கள் சிந்தனைக்காக சொல்கிறேன். எவ்வளோ பணிவாக சொல்லணுமோ அவ்வளோ பணிவாக நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். இயேசு அவர்கள் இன்றைக்கு நீங்கள் நம்பக்கூடிய வகையில் கடவுளை நம்பினாரா? அப்படித்தான் கடவுளை அறிமுகப்படுத்தினாரா? கடவுள் விஷயத்தில் இயேசுடைய நம்பிக்கை இப்படித்தான் இருந்ததா? கிடையாது. இயேசுடைய இயேசு யாரை வணங்கினார்? அதை சிந்திச்சு பாருங்க. இயேசு என்றைக்காவது பிதா சுதன் பரிசுத்த ஆவி அப்படின்ற அடிப்படையில் வணங்கினாரா? இல்லை. அவர் தன்னைத்தானே வணங்கி கொண்டாரா? இல்லை. யாரை வணங்கினாரு? தேவனை மட்டும் வணங்கினார். படைச்ச அந்த ஒரு இறைவனை, ஆண்டவனை, கர்த்தரை மட்டுமே வணங்கினார். அதை நீங்க பின்பற்றுங்க, அதை நாங்க பின்பற்றுறோம். ரெண்டாவது, இயேசுனுடைய தொழுகை முறையை பாருங்க. மற்ற எல்லா இறை தூதர்களையும் பாருங்க. பொதுவாக பைபிளை பொறுத்த வரைக்கும் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடுங்கிறது இயேசுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள், இறை தூதர்கள், வரலாறுகள், அவங்களுடைய சட்டங்கள் எல்லாமே வரும். புதிய ஏற்பாடு இயேசுல இருந்து ஆரம்பிக்கும். இப்போ ரெண்டையும் நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்க தானே? அப்போ பாருங்க, தொழுகை முகங்குப்புற விழுந்தார் அப்படின்னு இயேசு பற்றி சொல்லப்படுது. அவர் நெத்தியை தரையில வச்சு வணங்கினதாக பிரார்த்தனை செஞ்சதாக சொல்லப்படுது. மற்ற எல்லா இறை தூதர்களும் நெற்றியை தரையில் வைத்து பிரார்த்தனை செய்ததாக சொல்லப்படுது. இதை இன்னைக்கு செய்யறது யார்? இதை நீங்க பின்பற்றுறீங்களா? எந்த விதத்தில் பின்பற்றுறீங்க? யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வணக்க வழிபாடு முறை யாரை பின்பற்றுவதாக எப்படி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். மத்தேயுல இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது இயேசு வணங்கினதை காட்டுது. ஆதியாகமம் பதினேழு மூணுல ஆபிரகாம் வணங்கின முறையை காட்டுது. மோசே ஆரோன் ரெண்டு பேருமே எண்ணாகமும் பதினாறு இருபத்தி ரெண்டுல முகங்குப்புற வளர்ந்து வணங்கியதாக காட்டப்படுது. சாலமோனுடைய வணக்கம் ராஜாக்கள் என்ற இதுல எட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல சொல்லப்படுது. இந்த விஷயங்கள்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. நாம யாரை பின்பற்றி நம்முடைய வழிபாடுகள் அமைஞ்சிருக்குது. கிறிஸ்துமஸ் நீங்க கொண்டாடுறீங்க, இதெல்லாமே அவரவருடைய மத உரிமை, மத சுதந்திரம், தனி கருத்து, அதெல்லாம் விட்டுருங்க. நான் அதை பத்தி பேசல. நீங்க நீ என்ன வேணா சொல்லிக்க, நான் எதான் பின்பற்றுறேன்னு நான் என்ன சொல்ல முடியும்? ஆனால் சரியா தவறான்ற கொள்கையை பேசுற நேரத்தில் உங்களுக்கு முன்வைக்கிறேன். கிறிஸ்துமஸ் பின் கொண்டாடுறீங்க, இயேசு அவர்கள் கொண்டாடினாரா? இங்கே முகமது நபி அவர்கள் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடலைங்கிறதுக்காக கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு மக்கள் இருக்கிறாங்க. கொண்டாடாத மக்கள் முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இப்படி நீங்கள் பின்பற்றுற விஷயத்திலேயாச்சும் இயேசுவை பின்பற்றுறீங்கன்னா யோசிச்சு பாருங்க. இயேசு விருத்த சேதனம் செஞ்சிருந்தார் லூக்கா ரெண்டு இருபத்தி ஒண்ணுல. இயேசு தொழுகை வணங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகங்களை கழுவி கொண்டார். அது முஸ்லீம்கள் இன்னைக்கு செய்கிறாங்க, நீங்கள் செய்யறதில்ல. யாத்ராகம் நாற்பது முப்பது முப்பத்தொன்னுல இயேசு சலாம் சொல்லக்கூடியவராக, வாழ்த்து சொல்லக்கூடியவராக, இன்னைக்கு முஸ்லீம்கள் சொல்றாங்களே அஸ்ஸலாமு அலைக்கும்னு, அது இயேசு சொல்லக்கூடியவராக இருந்தார். மற்ற இறை தூதர்களும் சொன்னாங்க. யூதர்கள் அதை இன்னும் செய்கிறாங்க, சால் சாலோம் அலைக்கும்னு சொல்லுவாங்க அவங்க. இயேசு நோன்பு வைக்கக்கூடியவராக இருந்தார். மத்தேயு நாலு இருபத்தி ரெண்டுல நாற்பது நாள் நோன்பு வச்சதாகனு சொல்லப்படுது. ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த செயல்கள் எல்லாம் எந்த சமுதாயம் பின்பற்றுதுன்னு சொன்னா முஸ்லீம்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்? இயேசுக்கு பின்னாடி வந்த இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்லித்தரப்பட்டு முஸ்லீம்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்க தவறு நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும், சிந்திக்கணும், ஆய்வு செய்யணும். அதை செஞ்சு சரியான வழியின் பக்கம் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுது. சுருக்கமாக ஒன்று சொல்கிறேன், எல்லா இறை தூதர்களுடைய போதனைகள், வழிபாடுகள், பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் ஒரு நேர்கோட்டில் வைங்க.
கடைசி இறை தூதர் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையா, முகமது நபி அவருடைய பிரச்சாரம், போதனை, கொள்கை ஒரு இடத்துல வைங்க. நடுவில் வந்து இயேசு மட்டும் மாறி போவாரா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். இதுதான் இந்த குர்ஆனும் போதிச்சு இந்த போதனையின் பக்கம் வருமாறு அழைப்பு விடுக்கிறது. நீங்கள் சிந்திக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். ஒன்று, என்னுடைய கொள்கை என்ன? என்னுடைய கொள்கை இயேசுவும் அதற்கு முன்னாடி வந்த இறை தூதர்களும் போதித்த கொள்கை தானா? இறை தூதர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த வார்த்தையை நீங்கள் கணக்கெடுக்க வேண்டாம். சில பேர் என்னன்னா கடவுளை பற்றி சொன்னாலே இறை தூதர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, கடவுளிடமிருந்து இறைவேத செய்தியை பெற்று மக்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள் தான் இறை தூதர்கள். உதாரணமாக நோவா, ஆபிரகாம், மோசே. மோசே வந்து கட்டளைகளை வாங்கினார்ல, அவர் இறை தூதர்னு சொல்லுவோம். இந்த இறை தூதர்களுடைய கொள்கையை தான் நான் பின்பற்றுறேன்னா. ரெண்டாவது, இயேசுவை கடவுள்னு நான் நம்புறதுனால நீங்கள் நம்பக்கூடிய வேதமும் மற்ற இறை தூதர்களும் என்னென்ன போதிச்சாங்களோ அதுக்கு மாற்றமாக இருக்குதா, அதுக்கு சார்பாக இருக்குதா? ரெண்டாவது. மூன்றாவது, நான் இயேசுவை தான் பின்பற்றுகிறேனா? இந்த கேள்வி. இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு அழகான விடை கிடைக்கும். அப்படி விடை கிடைத்தவர்கள் தான் இன்றைக்கு இஸ்லாத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், பல பாதிரிமார்கள் உட்பட. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அடுத்த ஒரு வாரத்திலே இஸ்லாத்தை ஏற்ற பாதிரியார்கள், பாதிரியார்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று போன்ற தலைப்புகளில் நம்ம சந்திக்கலாம். படைத்த இறைவன் உங்களுக்கும் எனக்கும் எல்லோருடைய குடும்பத்தாருக்கும் சரியான புரிதலை, கல்வியை, அறிவை, ஞானத்தை, நேர்வழியையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இறைவனை மிக அறிந்தவன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.